உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் 44. கார்முகிலன் கூறியதை கேட்டு முதலில் அதிர்ந்த பரந்தாமனுக்கு பின் அதுதான் சரி என்று தோன்றியது. சரி, நீ சொல்றது சரியாத்தான் இருக்கு, நம்ம அதே மாதிரியே பண்ணிடலாம். அப்போதான் பின்னாடி எனக்கும் பிரச்சனை வராம இருக்கும். ஆனா எப்படி பண்றது? யாரை வச்சு பண்ணலாம்? அவங்க வீட்டு ஆளுங்களோ இல்லை வேற ஏதாவது ஆளுகளை வச்சு தான் நம்ம பண்ணியாகணும் என்று பரந்தாமன் கூறவே, எதுக்கு சார் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? பேசாம சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டா 3 பேரும் சாக போறாங்க. எப்படி இறந்தாங்க என்ன ஏதுன்னு கேட்க யார் இருக்காங்க சொல்லுங்க? என்ன தவிர எங்க குடும்பம் மட்டும்தான் சொந்தம். அந்த சுபலேகாவுக்கு குடும்பம்னு யாருமே கிடையாது. காதல் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. என்னை தவிர யாரும் இல்லைங்கிறப்ப நம்ம ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். நமக்கு பிரச்சனை என்ன வரவா போகுது என்று கார்முகிலன் கூறினார். நீ சொல்றதெல்லாம் சரி, முதல்ல அதுக்கு ஆளை கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்படியாவது முடிச்சாகணும். நாளைக்கு இவன் ஸ்டேஷனுக்கு இல்லை நேரா ஐஜி வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டான் அப்படின்னா அப்புறம் என்னோட பதவிக்கு பிரச்சனை ஆயிடும். அதனாலதான் சொல்றேன் என்றதும், சாரே ஒன்றும் இல்லை, அந்த வீட்டில் வேலைக்காரி ஒருத்தி இருக்கா. அவ கஷ்டப்பட்டு பாவப்பட்ட குடும்பம்தான், பணத்தை வீசி எறிஞ்சா சரி முடிச்சு விட போறா. நான் போய் யாருக்கும் தெரியாம அந்த வேலைக்காரியை பார்த்து தகவல் சொல்லிட்டு வாரேன் என கூறி அப்போதே அங்கிருந்து கிளம்பினார் கார்முகிலன். மாலை நேரம் போல் தன் தம்பியின் வீட்டின் முன் வந்து நின்றவர் உள்ளே செல்லாமல் வெளியே காத்திருந்தார். எப்படியாவது வேலைக்காரி வெளியே வர நேரிடும் என்ற எண்ணத்தில் இருக்க இருள் சூழ போகும் நேரம் இவர் நினைத்தது போல் வேலைக்காரி காந்தாரி வீட்டிலிருந்து வெளியே வந்தாள். அவளை நிறுத்தி முதலிலே சிறிது பணத்தை அவள் நீட்டினார். சார், எதுக்கு இப்போ இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்குறீங்க? நான் என்ன சார் பண்ணணும்? அவளுக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்பது தெரிந்துதான் முதலில் பணத்தை கண் முன்னே காட்டிவிட்டார். இப்போது தான் சொன்னால் அவள் கண்டிப்பாக செய்வாள் என்ற நம்பிக்கை இருக்கவே, இன்னைக்கு ராத்திரி இந்த வீட்டில் உள்ள 3 பேரையும் நீ முடிச்சாகணும். உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ எதுலையும் சிக்க மாட்ட. உனக்கு தேவை பணம். இது பத்தலையா சொல்லு, இன்னும் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறேன். எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோ. நீ 3 பேர்த்தையும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள முடிச்சிடணும். இதை நீ எங்களுக்கு செய்யணும் என்க. அவங்க என்ன அவங்க வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னால் எப்படி இதை செய்ய முடியும் என்று பரிதவிப்போடு கூறவே, உனக்கு பணம் வேணும்னு கேள்விப்பட்டேன். உன் புருஷனுக்கு வேற வேலை இல்லாமல் இருக்க அமைச்சர் பரந்தாமன் தான் இதை பண்ண சொன்னார். அவருக்கு கீழே ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா உன் புருஷனுக்கு வேணா நான் போட்டு வாங்கி தரேன். இல்லை என் கம்பெனியில் வேணா வந்து உன் புருஷன் வேலை பார்க்கட்டும். நான் சொன்னதை நீ செஞ்சனா அப்புறம் உன் பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு முழுக்க நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று ஆசையை காட்டவே அவளும் சரி என கூறினாள். சரி சார், நீங்க சொல்றதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா என்னை மட்டும் எந்த பிரச்சனையிலையும் மாட்டி விட்டுறாதீங்க. இப்போ நான் என்ன சார் பண்ணணும் சொல்லுங்க, நான் அதே மாதிரியே பண்றேன். நான் ஏதாவது மருந்து வாங்கிட்டு வரேன். அதை நீ நைட்டு சாப்பாட்டில் அவங்களுக்கு கலந்து கொடுத்துரு. 3 பேரும் சாகணும், அதை மட்டும் நீ மறந்துடாத. செத்துட்டாங்களான்னு நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லணும் என்கவே அப்போதுதான் வேலைக்காரிக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஐயா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாப்பாவோட ரூமுக்கு காஃபி கொடுக்க போனேன். அப்போ அந்த ரூம்ல ஒரு விஷப்பாட்டில் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதோட பேர் என்னன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனால் அது ஆளை கொல்றது தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அடிக்கடி என் வீட்டுக்காரர் கூட அதை வாங்கி பக்கத்தில் செடி கொடிகளுக்கு அடிச்சிருக்காரு. அப்படியா? வாங்கிட்டு வந்தா அது என்ன மருந்து? இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும் என்றதும், ஐயா அப்படியே இருங்க, நான் யாருக்கு தெரியாம பாப்பாவோட ரூம்ல போய் அது என்ன மருந்துன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் என கூறி உடனே வீட்டுக்குள் சென்றாள். அடுத்த 10 நிமிடங்கள் சென்ற பின் மறுபடியும் வீட்டிலிருந்து வெளியே வந்தவளோ கார்முகிலின் முன்னே நிற்க, போட்டோ எதுவும் எடுத்தியா, வச்சிருக்கியா என்று கேட்டார். அது என்ன மருந்துன்னு தெரியல, என்கிட்ட தான் போன் இல்லையே போட்டோ எடுக்க, ஆனால் பேர் தெரியும், அந்த பேரை சொல்றேன், நீங்களே வாங்கிக்கோங்க என்று தான் மனப்பாடம் செய்து வைத்த அந்த பெயரை அப்படியே கூற, சரி இந்த மருந்தை வாங்கிட்டு நான் வரேன், நைட் ஒரு 7 மணி போல நீ வீட்டுக்கு வெளியில வந்து நெல்லு என கூறி அங்கிருந்து சென்று விட்டார். பின் நேராக பரந்தாமன் கட்சி அலுவலகம் சென்று அவரிடம் நடந்ததை எல்லாம் கூறவே, எனக்கு இதுல ஒரு யோசனை தோணுது, நம்ம ஏன் பிளானை மாற்றக்கூடாது? அந்த இஷான்வி பொண்ணு சம்பந்தமே இல்லாம இந்த மருந்தை வாங்கி இருக்கா அப்படின்னா ஒருவேளை அவ சூசைட் பண்ணலான்னு நினைச்சிருப்பா, குடும்பத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு வேலைக்காரி சொன்னான். அவங்க அப்பா அம்மா 2 பேருமே அந்த பொண்ணுக்கிட்ட இப்ப பேசாம இருக்காங்களாம். நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணு இவங்க 2 பேரையும் கொன்னுட்டா, இல்ல திருவேந்தனையாவது கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஜெயிலுக்குள்ள போடலாம். இந்த சுபலேகாவால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கும் உங்க பிரச்சனை தீர்ந்தது, எனக்கும் என்னோட பிரச்சனை தீர்ந்து காலேஜ் என் கைக்கு வந்துடும். இப்படியே பண்ணலாம். அந்த மருந்தோட பேரு என்று சொல்லி அவர் பெயரை கூறவே உடனே பரந்தாமன் ஒருவனை அழைத்து அந்த மருந்தை வாங்கி கொண்டு வருமாறு கூறினார். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த வேலை செய்யும் ஒருவனும் அந்த மருந்தை வாங்கி கொண்டு வந்து பரந்தாமனிடம் கொடுக்க, பரந்தாமன் அதை கார்முகிலிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு சென்ற கார்முகிலன் வேலைக்காரியிடம் கொடுக்க, வேலைக்காரியும் இரவு நேரம் தன் கையாலே இஷான்வி சமைத்து வைத்த உணவில் அவள் வேலை முடித்து சென்ற அடுத்த நொடியில் சமையல் கட்டில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து உணவில் கலந்து விட்டாள். நினைத்தது போன்றே அதனை திருவேந்தன் சுபலேகா இருவர் மட்டுமே உண்ண, இஷான்வியோ உண்ணவில்லை என்பதையும் பார்த்து கொண்டேதான் இருந்தார். கார்முகிலனுக்கு அழைப்பு விடுத்து இஷான்வி அதனை உண்ணவில்லை என்றதும் அதை தாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவர்கள் கூறவே, வேலைக்காரியும் தன் வேலை முடிந்துவிட்டது என்று தனக்கு கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு அந்த இரவு வழக்கம் போல் தன் வீட்டுக்கு சென்று விட்டாள். மறுநாள் காலையில் வேலைக்கு வர வீட்டிலிருந்து எந்த தகவலும் வரவில்லை. வீடு எப்போதும் போல் அமைதியாக காட்சி கொடுத்தது. என்னடா இது, இந்த நேரம் ஒரே அழுகு சத்தமா இருக்குன்னு பார்த்தா அமைதியா இருக்கு. சரி, நம்மளும் அப்படியே காட்டிப்போம், எதுவும் தெரியாத மாதிரி என நினைத்து சமையல் அறைக்குள் நுழைந்து வழக்கம் போல் சமையல் செய்து கொண்டிருந்தாள். இஷான்வி அறியாது வேலைக்காரி அடிக்கடி திருவேந்தன் சுபலேகா இருவரின் அறையை எட்டி பார்க்க இருவரும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தனர். அவளுக்கு தெரியும் அவர்கள் இருவரும் இனி எழவே முடியாத நித்திரைக்கு சென்று விட்டார்கள் என்று. அதை அப்படியே கார்முகிலிடம் கூற அவருமே அதை அப்படியே பரந்தாமனிடம் கூறிவிட்டார். பெற்றவர்கள் இறந்தது அவளுக்கு தெரிய வரும் முன்னே அவளை சுற்றியுள்ள அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. இதுவரை நடந்த அனைத்தையும் அந்த மும்பையிலிருந்து வந்த தொழிலதிபரிடம் பரந்தாமன் கூற அதை வீடியோ கிளிப்பாக பதிவு செய்து இப்போது தேவர்ஷன் துபிஷன் கரங்களிலும் இருந்தது. இருவருமே அதை பார்த்து விட்டனர். அடுத்து துபிஷன் எதிர்பார்த்தது போல் வக்கீலும் கிடைத்துவிட அந்த வக்கீலிடம் தான் சேகரித்த ஆதாரங்கள் அனைத்தையுமே அவரின் அலுவலகத்திற்கு சென்று நேராக ஒப்படைத்தான். தேவர்ஷனும் அவனுக்கு தெரிந்த தகவல்களை கூறி பழைய கோப்புகளையும் கொடுத்து அந்த வக்கீலிடம் இருவரும் பேசினர். கவலைப்படாதீங்க, ஆதாரம் எல்லாம் பக்காவா இருக்கு. நம்ம மறுபடியும் இந்த கேஸை ரீஓப்பன் பண்றோம், கோர்ட்ல வாதாடுறோம், ஜெயிக்கிறோம், அந்த பொண்ணை வெளியில கூட்டிட்டு வாரோம். இது போதும், இதை வச்சு நான் வாதாடிடுவேன், இவ்வளோ தகவல் இருக்குல்ல என்ற வக்கீல் நம்பிக்கை வார்த்தை கூறவே இவர்களுக்கும் நம்பிக்கை பிறந்தது. பின் நாட்கள் கடக்க நினைத்தது போன்றே அவர்கள் கோர்ட்டில் மறுபரிசீலனைக்கு தாக்கல் செய்ய அனுமதியும் கிடைத்துவிட்டது. அனுமதி கிடைத்த பின் தான் கோர்ட்டில் இருந்து பரந்தாமனுக்கும் கார்முகிலனுக்கும் வக்கீல் நோட்டீஸ் சென்றடைந்தது. தங்களுக்கு ஏன் வக்கீல் நோட்டீஸ் வந்துள்ளது என்ற எண்ணத்தில் தான் இருவரும் அதை பிரித்து பார்க்க அதிர்ந்து விட்டனர். இனி அவர்கள் இருவராலும் தலைமறைவாக முடியாது. நேரடியாக காவலர்கள் வந்து கைது செய்து அழைத்துச் சென்றாலும் ஏதாவது வெளிவர வாய்ப்பிருக்கிறது. வக்கீலை வைத்து இது நேரடியாக கோர்ட்டில் இருந்து வந்தது என்பதால் தாங்கள் ஆஜராக வேண்டிய சூழ்நிலையில் இருவரும் இப்பொழுது சிக்கிக் கொண்டனர். அப்படி இந்த வேலையை யார் பார்த்திருப்பார்கள் என்ற நினைப்பில் பரந்தாமன் இருக்க அங்கு கார்முகிலனுக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது, இது அன்று தன்னிடம் வந்து பேசி சென்ற துபீஷன் செய்து வைத்த செயல்தான் என்று. அவன் அன்று அவ்வளவு உறுதியாக இருந்ததிலே மனமோ இவன் தன்னை எளிதாக கண்டுபிடித்து விடுவான் என்ற எண்ணத்திலேதான் இத்தனை நாட்கள் பயத்தோடு இருந்தது. இன்று அனைத்தும் முடிந்துவிட்டது என்ற எண்ணத்தில் தலையில் கை வைத்து கொண்டு யோசனையாய் அமர்ந்து விட்டார்.
இங்கே பரந்தாமனோ, டேய் துவிஷன், அடேய் டேய் உன் பையனை கூப்பிடுறீ என்று அருகில் இருந்த காயத்ரியின் கன்னத்தில் ஓங்கி அறைவிடவே சத்தம் கேட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தான். வந்தவனோ அன்னை அடி வாங்கியதை கண்டதும் வேகமாய் வந்து தந்தையின் சட்டையில் கை வைத்தான். இப்ப எதுக்கு எங்க அம்மா அடிச்ச என்று உக்கிரமாய் தந்தையின் கழுத்தில் கை வைத்து நெரிக்க அங்கே நவீனாவும் சத்தம் கேட்டு வந்துவிட்டாள். டேய் என்னடா பண்ற, உங்க அப்பா விடுறா விடு என்று அவ்வளவு அடி வாங்கியும் தன் கணவருக்காக பரிந்து கொண்டு மகனை தடுக்க முயற்சித்தார். அம்மா, இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு துரோகம் பண்ணியிருக்காருமா, இவர் சும்மாவே விடக்கூடாது என்று இன்னும் நெருக்க வர போராடி மகனை விளக்கினார். நிறுத்துடா, இவர் எனக்கு துரோகம் பண்றாருன்னு முன்னவே தெரியும். இவர் வப்பாட்டி வச்சிருக்காரு, இஷ்டத்துக்கு பல பொண்ணுங்களோட கூத்தடிக்கிறாரு, அதைத்தானே நீ சொல்ல வர, எனக்கு தெரியும்டா இந்த விஷயம் என்க. ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, இதோ நிக்கிறாரே இவரு ஒரு கொலகாரன். உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த விஷயத்த சொல்லாம இருந்தேன். நான் காதலிச்ச பொண்ணோட இந்த நிலைமைக்கான காரணம் முழுக்க முழுக்க இவரும் அந்த பொண்ணோட சித்தப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துதாம்மா அவளோட அப்பா அம்மாவை கொன்னது. அந்த பழியை தூக்கி அவ மேல போட்டு அவ அங்க ஜெயிலுக்குள்ள நிறைய வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. எல்லா ஆதாரத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். இனி இவர் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் இனி இவருக்கு நரக வேதனை தான் என்று சீரும் பாம்பாய் கத்தி கொண்டிருந்தான். என்ன தைரியம் இருந்தா நீ என்ன மாரி இப்படி பண்ணுவ? நான் யாருன்னு தெரியுமா? நான் நினைச்ச இப்பவே இந்த கேஸ்ல இருந்து ஈஸியா வெளிவர முடியும். உன்னால என்னடா பண்ண முடியும்? அப்படி நீ என்ன ஆதாரத்தடா கிழிச்ச? என்னை எதிர்க்க எவனும் உனக்கு சாட்சி சொல்ல வரமாட்டான்டா என்று இன்னுமே மகனை நம்பாது பரந்தாமன் புலம்பிக் கொண்டு இருக்கவே, அப்படியா, அதையும் பார்ப்போம். அதான் கோர்ட்டுக்கு வர சொல்லி நோட்டீஸ் வந்துடுச்சுல, வாங்க அங்க வச்சு உங்களை கவனிச்சுக்கிறேன். மகனின் அந்த பார்வையின் தாக்கம் அவரையே சற்று நடுங்கத்தான் வைத்தது. உண்மையிலே தனக்கு தெரியாமல் இவன் அனைத்தையும் செய்து விட்டானா? எப்படி தன்னை மீறி ஆட்கள் இவனின் பக்கம் சாய்ந்தார்கள்? இவன் கையில் தான் பணபலமும் ஆள்பலமும் எதுவுமே இல்லையே, பின் எப்படி என்று யோசித்து கொண்டே இருந்தார். நாட்கள் கடக்க இவர்கள் நீதிமன்றத்திற்கு வரும் நாளும் வந்துவிட்டது. அங்கே கார்முகிலன் பரந்தாமன் இருவரும் இருக்க பரந்தாமனுக்கு பாதுகாப்பு ஆட்கள் வேறு இருந்தனர். தேவர்ஷன் தன் ஆட்களை வைத்து அங்கே தான் விசாரித்த அனைவரையும் கைது செய்து அழைத்து வந்திருந்தான். மாணிக்கம், நாராயணன், காந்தாரி என்று அனைவருமே அங்கு இருக்க அவர்களை கண்ட பின் உள்ளுக்குள் உதறல் எடுக்க இருவருக்குமே பித்தாட வைத்தது. எல்லாரும் எப்படி ஒரே நேரத்தில் இங்கே வந்தாங்க? நமக்கு சாதகமாக இருந்தவங்களை எதிராக திருப்பிட்டான்ல, இவனை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, என்னையே தோக்கடிச்சிட்டானா என்று அவமானத்தோடு கோர்ட்டில் நீதிபதி அழைக்க அவரின் முன்னே வந்து நின்றார். பரந்தாமன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த வக்கீல் வாதாட, அதே நேரம் இவர்கள் ஏற்பாடு செய்திருந்த வக்கீலும் எதிர்த்து வாதாடி அனைத்து ஆதாரங்களையும் ஒன்று திரட்டி நீதிபதியிடம் கொடுக்க அவரும் அதனை வாங்கி பார்த்தார். நாராயணன் அந்த காவல் அதிகாரி செல்வராகவன் இருவனையும் அழைத்து அவர்களிடம் நீதிபதியை தன் விசாரணையை ஆரம்பிக்க அவர்களும் உண்மையை ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு காந்தாரியை அழைக்க காந்தாரியிடமும் நானேதான் இதற்கு காரணம், அவர்களின் உணவில் விஷம் வைத்தேன் என்றும் கூறினார். உடனே எதிராய் இருந்த வக்கீலோ, அப்படி இவர்கள் செய்வது உண்மை என்றால் எப்படி அந்த பெண்ணின் அறையில் மருந்து இருந்தாக காவல் அதிகாரிகள் கண்டுபிடித்து எடுத்தார்கள், மருந்து எங்கே என்று ஒரு கேள்வியை எழுப்பவே அதற்கும் முன்னே துபீஷன் வந்து கண்டுபிடித்ததை கூறினான். வேலைக்காரி உணவில் மருந்தினை கலந்துவிட்டு அந்த பாட்டிலை அவள் யாருக்கும் தெரியாமல் அழித்து விட்டாள். மற்றொரு பாட்டில் அறையில் இருந்ததுதான் இப்பொழுது இவர்கள் இந்த வழக்கில் கொண்டு வந்துள்ள பாட்டில். அதை தன் தந்தையின் அறையில் தான் கண்டதையும் அதை எடுத்து வந்து இப்பொழுது நீதிபதியின் முன்பு ஒப்படைத்தான். அந்த பாட்டில் இஷான்வியின் கைரேகை இருக்க போய் அவள்தான் காரணம் என கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது முழு பாட்டிலாக இருந்த மீதி மருந்தினையும் கீழே கொட்டிவிட்டு அரை பாட்டிலாக வைத்து அந்த அரை பாட்டில் மருந்தால் தான் இவர்கள் உயிர் போனது என்று மருத்துவரிடமும் கூறி அவரையும் தன் பக்கம் இழுத்து கொண்டனர். இப்படி நடந்த அனைத்தையும் நீதிபதியின் முன் துபிஷன் குறிப்பிட தேவர்ஷனும் தான் வந்து விசாரித்த அனைத்தையும் அவனும் கூறினான். நேராக ஒரு ஏசிபியே வந்து குற்றவாளியை பற்றி உண்மையை சொன்னதால் அனைத்தும் நிரூபணம் ஆனது. நீதிபதியும் தன் தீர்ப்பினை இப்பொழுது கூற ஆரம்பித்தார். அனைத்து சாட்சியங்களையும் பரந்தாமன் கார்முகிலன் இருவருக்கும் சாதகமாக இருப்பதால் இவர்கள் இருவரும் தான் உண்மையான கொலையாளி என்றும் இதுநாள் வரை சிறைச்சாலையில் இருந்த இஷான்வி குற்றவாளி இல்லை என அவளை வெளியே விடுமாறும் கூறினார். இவர்கள் இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இஷான்வியின் மன உளைச்சலுக்கும் ஆளானதுக்கு அவள் குடும்பத்தை இழந்ததற்கும் இவர்கள் சன்மானம் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கவே நீண்ட நாட்களுக்கு பின் நிம்மதியாக தன் மூச்சினை விடுவித்தான் துவிஷன். இன்று அந்த பெண்ணையும் வெளியே விடுமாறு நீதிபதி கூறி தன் தீர்ப்பினை முடித்துவிட்டார். அங்கிருந்த காவல் அதிகாரிகள் குற்றம் செய்த இருவரையும் சிறைச்சாலை நோக்கி அழைத்துச் செல்ல அப்போதே அவரை கைது செய்தனர். தன் தந்தையின் கையில் விலங்கினை மாட்டியதைக் கண்ட துபீஷனுக்கு நெஞ்சமெல்லாம் இதமான உணர்வுதான். இனி ஒவ்வொரு நாளும் அவருக்கு நரக வேதனை, உயிரோடு அவர் அங்கே சாகப் போகிறார் என்பதை உணர்ந்தான். துயரத்தையும் வேதனையும் இனி அவர்கள் பட வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனின் மனதை சற்று ஆற வைத்தது. நன்றி.